வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சூலூர் காமாட்சிபுரத்தில் காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடத்திற்கு மதுரை ஆதீனம் வருகை புரிந்தார்.
ஆட்சி வந்து எப்படி நடத்தணும், இல்லை
எப்படி கொண்டு வராங்க இதான் இதான் இந்த டிவிக்காரங்குது.
அது அதுக்கு என்ன ந- நல்லாட்சி நடத்தணும்னா எப்படி நடத்தணும்?
இங்கே பற்றியெல்லாம் இங்கே கொண்டு மாட்டுறாருன்னு நல்லா நடக்குது. மக்கள் வந்து ஆசையை ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படப்பட துன்பம். அரசாங்கம் எவ்வளவு தான் செஞ்சாலும் ஆசை ஆசையை குறைக்கணும், பக்தி வளரணும், மக்களிடையே போதும் என்ற மனசு வரணும். அது இருக்க மனக்கு இன்னும் வரட்டும் வரட்டும் கொண்டா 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 கொண்டானா அண்டா அண்டா அண்டான்னு தான் போகும். ஆக
ஆசை வள-
ஆசையை வளர்க்க கொடுக்கறது போகணும் இருக்கும். நம்ம ஆசைப்படப்பட துன்பம் தான். என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு, இப்போ என் கடன் மணி செய்து கிடப்பதேன்னு காசு அதுவும் சுவாமி கொடுப்பார். ஆமாம், அதனால பொறுமையாக வந்து வழிபாடு தான் செய்யணும். வழிபாடு செஞ்சால் எல்லாம் நம்பணும்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் ஒன்றிய கவுன்சிலர் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக ஒன்றிய குழு தலைவர் ராமசாமி தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் அதிமுக கெங்கவல்லி எம்எல்ஏ நல்லதம்பி பங்கேற்றார். தொடர்ந்து ஒன்றிய குழு தலைவர் ராமசாமி பேசுகையில், ஒன்றிய குழு தலைவராக பொறுப்பேற்ற பின் கோவிட் பரவல் காரணமாக இரண்டு ஆண்டுகள் செயல்பட முடியவில்லை. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின் இரண்டாவது முறையாக கோவிட் பரவல் காரணமாக ஆறு மாதம் பாதிப்பு ஏற்பட்டது. இரண்டரை ஆண்டுகள் பதவிக்காலம் வீணாக இருந்தது. தனி அலுவலர் காலத்தில் நான்கு கோடி ரூபாய் கடன் இருந்தது. அந்த கடனை செலுத்திய பின் திட்டப்பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை. திமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு இல்லாமலும் அத்தியாவசிய திட்டங்களை கூட செய்ய முடியாத சேர்மேனாக இருக்கிறேன். எனவே மனவேதனையுடன் ஒன்றிய குழு தலைவர் பதவியை நிறைவு செய்கிறேன் என்றார்.
இந்த அஞ்சு வருஷத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப இந்த இந்த ஐயாயிரம் கவுன்சிலர் தேவையில்லைங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டோம். எல்லா கவுன்சிலருமே அந்த பஞ்சாயத்தில் ஒரு வேலை செய்ய போனால் அங்கே பஞ்சாயத்து தலைவர்கள் பிரச்சனை. அவங்க வந்து நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நான் செய்யறது நீ எடுத்துக்கூடாது அப்படின்னு அங்கே பஞ்சாயத்தில் இப்படி பல இன்னல்கள். இந்த ஐயாயிரம் கவுன்சிலுங்கிறது நமக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பதவி. என்னுடைய கருத்து, ஏற்கனவே நம்ம அஞ்சு வருஷம் என் மருமக சேர்மனாக இருந்தாலும் நான் நிர்வாகிகளே பார்த்தோம், அப்போல்லாம் இந்த பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அதிகாரிகள் ஒத்துழைப்பே இல்லை, சுத்தமாக இல்லை. அதிகாரிகள் என்ன பண்ணால், நம்ம ஒரு இன்ஜினியர் போய் இடம் போடுறது எஸ்டிமேட் எப்படி போடணும்னா இங்கேயே உட்காந்துட்டு போடுறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நாய்க்கர் ஒரு ஸ்கூல் ரிப்பேர் கொடுத்தோம் மூணு லட்சம். அவர் போனால் அஞ்சாறு லட்சம் இல்லை, அதை செய்ய முடியாது, எதுக்கு இந்த தள்ள வச்சாங்கன்னு இப்போ சொல்கிறாரு. இது இப்போ முன்னே சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த கவுன்சில் வச்சு கொடுத்துருக்கலாம். அது மாதிரி ஒரு நிர்வாகத்தில் வந்து ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு நிலைமை நிலவிட்டு இருக்கு.
திருவனந்தபுரத்தில் உள்ள கேரள பல்கலையில் தென்மண்டல பல்கலைக்கு இடையே ஆண்களுக்கான வாலிபால் சாம்பியன்ஷிப் போட்டி வரும் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடக்கிறது. கோவை பாரதியார் பல்கலையிலிருந்து அணி வீரர்கள் தேர்வு செய்யப்படாதது குறித்து தினமலர் நாளிதழில் செய்தி வெளியானது. தினமலர் செய்தி எதிரொலியாக மூன்று மண்டலங்களில் வாலிபால் போட்டிகள் துவங்கின. கோவை அரசு கலைக்கல்லூரியில் பி மண்டலத்துக்கு உட்பட்ட இருபத்தி ஒரு கல்லூரி அணிகள் விளையாடி வருகின்றன. அதேபோல் சி மண்டலத்துக்கான போட்டிகள் பொள்ளாச்சி ஸ்ரீ சரஸ்வதி தியாகராஜா கல்லூரியிலும், டி மண்டலத்துக்கான போட்டிகள் ஈரோடு ஹிந்துஸ்தான் அறிவியல் மற்றும் வணிக கல்லூரியிலும் நடக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்திநகரைச் சேர்ந்த கார்த்திக் முருகன் பாலசுந்தரி தம்பதியின் இளைய மகன் கருப்பசாமி ஐந்தாம் வகுப்பு படித்து வந்தான். கடந்த செவ்வாய்க்கிழமை காலை வீட்டின் அருகே சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டான். சிறுவன் காணாமல் போன அன்று ஒன்றரை பவுன் தங்கச் செயின் மற்றும் ஒரு கிராம் தங்க மோதிரம் அணிந்திருந்தான். நகைக்காக சிறுவன் கொலை செய்யப்பட்டானா அல்லது அப்பகுதியில் கஞ்சா வியாபாரம் நடப்பது குறித்து போலீசாரிடம் தகவல் சொன்ன சிறுவனின் தாயார் செய்கையால் கொலை நடந்ததா என போலீசார் விசாரிக்கின்றனர். இந்நிலையில் சிறுவனின் தாய், தந்தை மற்றும் தாத்தா ஆகியோர் கடிதம் எழுதி வைத்துவிட்டு விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றனர். அருகில் இருந்தவர்கள் தடுத்து அவர்கள் எழுதிய கடிதத்தையும் கிழித்து போட்டனர். தங்களது மகன் ஏன் இறந்தான் என தெரியவில்லை. குற்றவாளியையும் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நாங்கள் இருந்து என்ன செய்ய என கடிதத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. கோவில்பட்டி டிஎஸ்பி ஜெகநாதன் சிறுவனின் குடும்பத்தினரை சந்தித்து சமாதானம் செய்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் ட்ரீ செய்தனர். பயன்படுத்தப்பட்ட மறுசுழற்சி செய்ய முடியாத காகிதங்களை வைத்து கிறிஸ்துமஸ் ட்ரீ மற்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா செய்தது குறிப்பிடத்தக்கது. சுமார் இருபது கிலோ காகிதங்களை வைத்து பனிரெண்டு அடி கிறிஸ்துமஸ் ட்ரீ மற்றும் நான்கு அடி கிறிஸ்துமஸ் தாத்தா செய்து அசத்தினர். இதற்கான பயிற்சிகளை நுண்கலை ஆசிரியர் கிருஷ்ணன் அளித்தார். காகித கிறிஸ்துமஸ் ட்ரீ மற்றும் தாத்தாவை மாணவர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
நாங்கள் வந்து பன்னெண்டு அடியில் கிறிஸ்மஸ் ட்ரீ செஞ்சுருக்கோம். அது முழுக்க முழுக்க பேப்பரால் இருபது கிலோ பேப்பர் வச்சு செஞ்சுருக்கோம். அது இல்லாமல் நாலு அடியில் கிறிஸ்மஸ் தாத்தா ஒன்று செஞ்சுருக்கோம். அது வந்து நாங்கள் கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி சின்ன பசங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம் நாலு அடியில். அது இல்லாமல் இதை வந்து நாங்கள் அந்த பேப்பரு கப்பு எல்லாமே வந்து அந்த ஃபுல்லாக பேப்பர் தான், அது ஒரு இது பிளாஸ்டிக் இல்லை. அந்த பச்சை கலர் வர்றது வந்து வாட்டர் பேஸ் கலர் வச்சு நாங்கள் செஞ்சுருக்கோம். இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதால பசங்க வந்து உண்மையாக நினச்சின்னு கேட்குறாங்க நிறைய பேர்.
அது இல்லாமல் நாங்கள் எல்லா மதத்தையும் ஒன்றா தான் பார்க்குற மாரி எல்லாமே செஞ்சு வச்சுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஆர்ட் கேலரியில் இருக்குது, வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
முழுக்க முழுக்க வேஸ்ட்டில் தான் எல்லாமே செஞ்சுருக்கோம். நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல் எல்லா பேப்பருமே பின் பண்ணி பின் பண்ணி எல்லாம் செஞ்சுருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் சேர்ந்து தான் செஞ்சோம். நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செய்யும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ முழுக்க முழுக்க மறுசுழற்சி செய்யப்பட்ட, அதாவது திருப்பி பயன்படுத்த முடியாத காகிதத்தால் செய்யப்பட்ட ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ. வர காலங்களில் வந்து நம்ம இப்போ டிசம்பர் இருபத்தஞ்சி நம்ம எல்லாரும் கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறோம். அதை முன்னிட்டு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ நாங்கள் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பார்வைக்காக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ உருவாகிறதுக்கு ஒரு விதை யார் போட்டா அப்படின்னு பார்த்தோன்னா எங்கள் பள்ளியோடைய எஃப்ஏடி ஆசிரியர் திரு கிருஷ்ணன் சார் அவர்கள். அந்த கிருஷ்ணன் சார் போட்ட விதை தான் இன்றைக்கி மாணவர்களோட பங்களிப்பு ப்ளஸ் ஆசிரியர் பங்களிப்பு எல்லாம் சேர்ந்து இதோட நோக்கம் வந்து சுற்றுப்புறத்தில் குப்பைகள் இல்லாமல் அசுத்தம் இல்லாமல் செய்யணும் தான் இதோட முதன்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுக்கிறேன்.